பண வரவு அதிகரிக்கிறதுக்கு ஏதாவது வழிபாட்டு முறை இருந்தா மக்களுக்காக சொல்லுங்க.
அந்த இடத்துல சனிக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் பத்து ரூபா வச்சிருந்த காலங்கள் போய் இன்னைக்கு பத்தாயிரம் என் பீரோல சும்மா இருக்குன்னு சொல்லக்கூடிய வகையிலையும், நான் ஒரு லட்சம் வச்சிருந்தேன் இன்னைக்கு பத்து லட்ச ரூபாய் என் பீரோல இருக்குன்னு சொல்லக்கூடிய வகையிலையும் அவர் அவர்களுக்கேற்ற மாதிரி பலன்கள் மாறுபட்டாலும் ஆனா இல்லத்தில் பணத்தடை இருக்காது. இது ரொம்ப விசேஷமான சூட்சமமான யாருக்கும் தெரியாது யாரும் சொல்லாத ஒரு அற்புதமான முறையை சொல்லியிருக்கேன். இதை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் வந்துடும்.
arulvakku amma நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம arulvakku amma அப்படின்னு பொதுமக்களால் அழைக்கப்படும் காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, நீங்க தொடர்ந்து நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து பண வரவு அதிகரிக்கிறதுக்கு ஏதாவது வழிபாட்டு முறை இருந்தா மக்களுக்காக சொல்லுங்களேன்.
கண்டிப்பாம்மா. அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது விருட்சத்திலேயே அரசன் என்ற பெயர் கொண்ட ஒரு விருட்சம் அற்புதமான தன்மையை கொண்டது, அது அரச மரம். இந்த அரச மரத்துக்கு மட்டும்தான் அரசன் என்ற பெயர் கொண்டது. அதாவது ஒரு ஒரு ஆண்டியையும் அரசனாக்கக்கூடிய தன்மை அந்த மரத்துக்கு, அந்த விருட்சத்துக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த விருட்சத்தில் யார் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது உத்தாலக மகரிஷி இருக்கிறார். உத்தாலக மகரிஷினுடைய தன்மை என்ன அப்படின்னா, அவரு தொடர்ந்த மாதிரியே அந்த மரத்துல தவம் இருந்துகிட்டு இருக்கிறார். அதனாலதான் அதற்கு அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஒரு விருட்சமாக அரசனுடைய பெயரை கொண்டதாக அதுக்கு இருக்க காரணம் உத்தாலக மகரிஷியினுடைய தன்மையினால. இந்த உத்தாலக மகரிஷியின் மனைவி யாருன்னு சொல்லி பார்க்கும்போது ஜேஷ்டாதேவி. இந்த ஜேஷ்டாதேவி என்னக்கூடிய அந்த தேவதை எப்படிப்பட்டவள் என்றால், அவளை வந்து நம்ம வழிபாடு பண்றோம், நம்ம இல்லத்திலேயோ நம்ம வந்து வெளியவோ அவளை நினைச்சு ஜேஷ்டாதேவி வழிபாடு பண்றோம் அப்படின்னா அடுத்த நிமிஷம் நம்மளுக்கு உள்ள எப்படிப்பட்ட பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய துங்கர காளின்னு பேர் அவளுக்கு. வறுமையை போக்கக்கூடியவ, வாழ்க்கையை வளமாக்கக்கூடியவ, தொட்ட காரியங்களை துலங்க செய்யக்கூடியவ, அதுக்கப்புறம் நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடியவ. இப்படி காரியத்தடையை நிவர்த்தி செய்து வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய அந்த அம்பாளின் கணவர் தான் இந்த உத்தாலக மகரிஷி. இந்த உத்தாலக மகரிஷி மக்களுடைய வறுமையை போக்க வேண்டி, மக்களுடைய வளமையை கொடுக்க வேண்டி அந்த இடத்துல தவங்கிறார். அந்த இடத்தில் அரச மரத்துல ஒரு தவம் இருக்கும்போது இந்த அரச மரத்தை சுத்தினா குழந்தை பிறக்கும், அரச மரத்தை சுத்தினா கல்யாணம் நடக்கும், இப்படி எல்லாருமே சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பா அரச மரத்தடி விநாயகர் வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்னு பூஜை புனஸ்காரங்கள் செய்வாங்க. ஆனா யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம், அந்த மரத்துக்குள் இருக்கக்கூடிய உத்தாலக மகரிஷி தவக்கோலத்தினால் ஜேஷ்டாதேவியின் அனுகிரகத்தினால் இத்தனை வேண்டுதல்களும் நிறைவேற்றிருக்கு.
அப்போ இப்போ நம்மளுக்கு பணம் முடையா இருக்கு, பண தடையா இருக்கு, வறுமை வாட்டி வதைக்குது, எனக்கு கஷ்டம் அதிகமா இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடியவங்க குளத்தருகில் இருக்கக்கூடிய அரச மரத்தை தேர்ந்தெடுக்கும். அந்த குளத்தருகில் இருக்கக்கூடிய அரச மரத்துக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா தீர்த்தம் இருக்கு இல்லையா, ஆலயத்தினுடைய தீர்த்தம் இருக்கக்கூடிய இடம் அது. அந்த இடத்துல சனிக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பதினெட்டு அரச இலையை எடுத்துக்கணும். அந்த அரச இலையை நல்லா அலம்பிடணும். அதனுடைய கா காம்பை வந்து கட் பண்ணிடணும். அந்த அரச இலைக்கு சந்தன குங்குமம் நுனியில் வைத்து சந்தனத்தினால உத்தாலக மகரிஷியே போற்றி, ஜேஷ்டா தேவியே போற்றின்னா அந்த இலையில வந்து எழுதிக்கணும். அந்த மாதிரி பதினெட்டு இலையில எழுதி எடுத்து வச்சுக்கிடணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மரத்தை சுத்தி நல்ல வாசனை பூக்களை வந்து அந்த மரத்தை சுத்தி தூவி ஒரு வழக்கு, அதாவது வந்து அளபாயும் அப்படின்னா கூட ஒரு வழக்கை வந்து அங்கே இருக்க கல்லை வைத்து ஒரு அணையாத அளவுக்கு ஒரு வழக்கை பொருத்தி வச்சுட்டு ஒரு தலை வாழை இலையை போட்டு அந்த தலை வாழை இலையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த பதினெட்டு இலைகள் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அரச இலை, அந்த இலையை எடுத்து கையில வச்சுக்கிட்டு நல்ல சங்கல்பம், என் வறுமை வந்து போ வந்து நீங்கணும், என் வாழ்க்கை வளமாகணும், பணமுடை தீரணும், பணத்தடை விலகணும், செல்வ செழிப்போட இருக்கணும்னு சொல்லி கையில வச்சுக்கிட்டு ஒவ்வொரு இலையா உத்தாலக மகரிஷியே போற்றி, ஜெயஸ்டாதேவியே போற்றி, உத்தாலக மகரிஷியே போற்றி, ஜெயஸ்டாதேவியே போற்றின்னு பதினெட்டு இலைகளை சங்கல்பம் செய்து சங்கல்பம் செய்து சேர்த்துட்டு கடைசியில அந்த இடத்துல ஒரு கற்பூரத்தை வந்து தூ அதாவது தூப தீபங்கள் காட்டணும் இல்லையா, அந்த தூப தீபங்களை காட்டி ஒரு தேங்காவை உடைச்சி வெத்தலைப்பாக்கு வாழைப்பழத்தோட அந்த தாம்பலத்துல அதை வைத்து நீங்க சாஷ்டாங்கம்மா ஒரு பதினெட்டு தடவை அந்த ஜேஷ்டாதேவியை மனதார வேண்டி நீங்க வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த மரத்தை வந்து பதினெட்டு முறை பலம் வர வேண்டும். இந்த உத்தாலக மகரிஷியே போற்றி, ஜேஷ்டாதேவியே போற்றின்னு சொல்லி பலம் வரணும். பலம் வந்ததுக்கு அப்புறம் அந்த இலைய ஒரு பச்சை துணி எடுத்து, பச்சை துணி அப்படின்னும் போது பட்டு துணியா இருக்கணும். அது அந்த பட்டு துணியில இந்த இலையை வந்து பதினெட்டு இலையும் அதுல வைத்து அது கூட பச்சை கற்பூரம், ஜாதி பத்திரி, ஜாதிக்காய், மாசிக்காய், சுருள்பட்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூத்தி ஒரு ரூபா பணம் அதுக்குள்ள வைத்து முடிந்து உங்க பீரோல கொண்டாந்து பணம் முழங்குற இடத்த வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பாக பணம் வந்து தடையே தங்கு தடை இல்லாம உங்க இல்லத்துல இருக்கும். நான் பத்து ரூபா வச்சிருந்த காலங்கள் போய் இன்னைக்கு பத்தாயிரம் என் பீரோல சும்மா இருக்குன்னு சொல்லக்கூடிய வகையிலையும், நான் ஒரு லட்சம் வச்சிருந்தேன் இன்னைக்கு பத்து லட்ச ரூபாய் என் பீரோல இருக்குன்னு சொல்லக்கூடிய வகையிலையும் அவர் அவர்களுக்கேத்த மாதிரி பலன்கள் மாறுபட்டாலும் ஆனா இல்லத்தில் பணத்தடை இருக்காது. இது ரொம்ப விசேஷமான சூட்சமமான யாருக்கும் தெரியாது யாரும் சொல்லாத ஒரு அற்புதமான முறையை சொல்லியிருக்கேன். இதை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் வந்துடும்.
ரொம்ப அருமையா சிறப்பா பணவரவு அதிகரிக்கிறதுக்கு என்ன வழிபாடு அப்படின்றத சொன்னீங்கம்மா. இப்ப ஏப்ரல் மாசம் முப்பதாம் தேதி வந்து நம்ம சண்டி யாகம் ரெண்டு வருஷ பூர்த்திக்கான கோலாகல விழா வந்து நம்ம ஆலயத்துல நடக்க போகுது இல்லையா? அதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்னன்னு மக்களுக்கு சொல்லுங்களேன்.
அதாவது நித்தியப்படி நம்ம ஆலயத்துல சண்டியாகம் நடந்துட்டு இருக்கு. இது இரண்டு வருடங்கள் ஒரே ஒரு தடவை சண்டி யாகம் பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது கூட ஆலயத்துல கும்பாபிஷேகம் போது பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் விசேஷமான நாட்கள்ல பண்ணுவாங்க. ஆனா அதுவே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணக்கூடிய ஒரு தன்மை. ஆனால் குருவினுடைய அருளாசையோட புவனேஸ்வரனுடைய அனுகிரகத்தோட இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக போது இப்ப வரக்கூடிய நம்ம ஏப்ரல் முப்பது. அப்படிப்பட்ட தருணத்துல பாத்தீங்கன்னா வேதங்கள் முழங்க, யாகங்கள் நடக்க, மக்கள் பூ கூடையை சுமக்க, அவளுடைய திருநாமத்தை சொல்லி வர, அதாவது ஓம் ஓம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் புவனேஸ்வரியை நமக அப்படின்ற வார்த்தைகளோட நம்ம அந்த மக்கள் அனைவரும் அதை எடுத்துட்டு வந்து அம்பாளுக்கு பூமழையை பொழிய அந்த இடத்துல அற்புதமான சங்கல்பங்கள், அற்புதமான வழிபாடுகள், விசேஷமான மேலதாளங்கள், பலவிதமான ஒரு நிகழ்ச்சிகள் நடக்க போதுமா. நம்ம ஆலயத்துல வரக்கூடிய பக்தர்கள் சிறு தொகை அந்த பூ கூடையே எடுத்துட்டு வர்றதுக்கு அந்த சிறு தொகை கூட எதற்காக என்றால் அங்க நடக்கக்கூடிய யாகத்துக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு சிறு உதவிதான். அந்த உதவியை நீங்க பண்ண போறீங்க. அந்த சிறு உதவினால உங்க இல்லத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்க அம்பாளுடைய அனுகிரகத்தை பெற போறீங்க.
நிச்சயமா ரொம்ப ஒரு அருமையான விஷயத்த சொல்லியிருக்கீங்கம்மா. சண்டி யாகம் இரண்டு வருஷ பூர்த்தியில கலந்துக்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம். அதுவும் பூக்கூடைய தன்னோட கைகளாலேயே சுமந்து வந்து பொதுமக்கள் வந்து புவனேஸ்வரி அம்பாளுக்கு அதை வந்து புஷ்பாஞ்சலியா பண்றாங்க அப்படின்னா மிக பெரும் பலன் வந்து அம்பாள் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா யாம் இருக்கும் இடத்தில் செல்வம் கொழிக்கும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த வகையில நம்ம அவங்களுக்கு பூவால அர்ச்சனை பண்ணும்போது அவங்க நமக்கு பணத்தாலையும் பொன்னாலையும் நமக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட பொதுமக்கள் நிச்சயமா இதுல கலந்துக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாம்மா. அதாவது இந்த என்னுடைய அதாவது என் மேல் அவ பாசத்தையும் நம்ம ஆலயத்தின் மேல் அக்கறையும் உள்ள அனைத்து பக்தர்களும் வந்து கலந்துக்கணும். எல்லோரும் அம்பாளுடைய அருளை பரிபூர்ணமாக பெறணும். அதே நேரம் ஒரு சின்ன ஒரு விஷயம், நம்ம ஒரு மாசம் எடுத்துக்கிட்டோம்னா மளிகை சாமான் வாங்குறோம். அந்த மளிகை சாமானோட சேர்த்து நம்ம ஆலயத்தில் நடக்கக்கூடிய சண்டி யாகத்துக்கு உங்களால் முடிந்தது ஒரு ஒரு லிட்டர் நெய்யாவது மாதம் மாதம் யார் வாங்கி ஆலயத்தில் வந்து கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு அந்த மாதத்தில் நீங்க விரும்பக்கூடிய தேதியில உங்களுக்காக ஒரு யாகத்தில் அமர்ந்து நீங்க அந்த யாகத்துல திரவியங்களை சேர்க்கக்கூடிய அந்த பாக்கியத்தை குருநாதர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதனால எப்பெல்லாம் நீங்க வந்து மாதம் ஒரு முறை மளிகை சாமான் வாங்குறீங்களோ அந்த நேரத்தில் ஒரு கிலோ நெய்யை யாகத்திற்காக, சுத்தமான நெய்யை யாகத்திற்காக ஆலயத்துல வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு உங்க குடும்பத்தோட அந்த சண்டி யாகத்தில் கலந்து உங்க கைகளால அங்க திரவியங்களை சேர்க்கக்கூடிய அனுகிரகத்தை, அம்பாளுடைய அனுகிரகம் இருந்தால்தான் இந்த அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க.
சிறப்புமா. ரொம்ப ஒரு அருமையான தகவலா இன்னைக்கு கொடுத்திருக்கீங்க. நன்றி.
ஜெய் சாய்ராம்.